திருச்செந்தூர் கந்தர் கலிவெண்பா பாடல்கள் முப்பத்தொன்று முதல் முப்பத்தைந்து வரை. ஒத்த புவனத்துருவே உரோமமாத் தத்துவங்களே சத்த தாதுவா வைத்த கலையே அவயமாக் காட்டும் மத்துவாவின் நிலையே வடிவமா நின்றோய் பல கோடி அண்டம் உருவாகி அங்கம் சராசரமாய்க் கண்ட சக்தி மூன்றும் காரணமாய்த் தொண்டுபடும் ஆவிப் புலனுக்கு அறிவளிப்ப ஐந்தொழிலும் ஏவித் தனி நடத்தும் எங்கோவே மேவ வரும் அட்டமூர்த்தமாம் வாழ்வே மெய்ஞ்ஞானம் தரும் அட்டயோகத் தவமே பருவத்து அகலாத பேரன்பு அடைந்தோர் அகத்துள் புகலாகும் இன்பப் பொருப்பும் சுகலளிதப் பேரின்ப வெள்ளப் பெருக்காறு மீதானம் தேரின்ப நல்கும் திருநாடும் பேரின்பம் எல்லாம் கடந்த இரு நிலத்துள் போக்கு வரவு அல்லாது உயர்ந்த அணி நகரும் தொல்லுலகில் ஈறும் முதலும் அகன்று எங்கு நிறைந்து ஐந்தெழுத்தைக் கூறி நடத்தும் குரகதமும் ஏறு மதம் தோய்ந்து களித்தோர் துதிக்கையினால் பஞ்சமலம் காய்ந்த சிவஞானக் கடாக்களிறும் வாய்ந்த சிவ.